நிச்சயமாக ஓவியா, அதாவது ராகுல் காந்தி இந்த ஓட் சோர், வாக்கு திருட்டு என்ற வகையிலே இந்த வாக்குகள் திருடப்படுவது என்று குற்ற ஆதாரங்களுடன் பல்வேறு மாநிலங்களில் இருப்பதையெல்லாம் சுட்டிக்காட்டினார். தற்பொழுது நம்முடைய கள ஆய்விலே நாம் தொடர்ந்து இந்த வாக்கு திருட்டு தொடர்பாக ஏதேனும் தகவல்கள் கிடைக்கிறதா என்று பார்த்தபோது நமக்கு கிடைத்த அந்த கள ஆய்விலே மிகப்பெரிய அளவுக்கு மத்திய பிரதேசத்திலே மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடிந்தது. குறிப்பாக இதை வட இந்திய ஊடகமான டைனிக் பாஸ்கர் குழுமத்தினுடைய பாஸ்கரன் இங்கிலீஷ் என்ற குழுமம் தான், இந்த ஊடகம் தான் இந்த கள ஆய்வை நேரடியாக சென்று மத்திய பிரதேசத்தின் ஒவ்வொரு குக்கிராமமாக, ஒவ்வொரு நகரமாக, ஒவ்வொரு மாநகரமாக சென்று ஆய்வு செய்ததிலே பல குளறுபடிகள் இருப்பதை கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறது. அந்த குளறுபடிகளை பார்க்கும்போது உண்மையிலே தலையே சுத்துகிறது என்பார்களே, அது போன்று சுத்துகிறது என்றான் கூற வேண்டும். குறிப்பாக ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு முகவரிகளில், அந்த ஒவ்வொரு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஆறு முகவரிகளிலே ஒவ்வொரு வீட்டிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்களாம். ஒரு வீட்டிலே பத்து வாக்காளர்கள் அதிகபட்சமா இருக்கலாம், இருபது வாக்காளர்கள் இருக்கலாம். ஆனால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு வீடுகளில் இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய திருட்டு மோசடி நடந்திருக்கிறதோ என்ற சந்தேகத்தை அதிகப்படுத்தி என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழு லட்சத்தி ஒன்பது ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம், அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வீட்டு முகவரிகளிலே, ஒவ்வொரு வீட்டு முகவரியாக எட்டு லட்சம் முகவரிகளிலே பதினோரிலிருந்து இருபது வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அறுபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு முகவரிகளில் முப்பது வாக்காளர்கள், இருபதிலிருந்து முப்பது வாக்காளர்கள். தொள்ளாயிரத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று முகவரிகளிலே முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது ஓட்டர்கள் இருக்கிறார்கள், வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு முகவரிகளில் நீங்கள் பார்த்தீர்கள் நாற்பத்தி ஒன்னிலிருந்து ஐம்பது பேர், ஐம்பது வாக்காளர்கள். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு முகவரிகளை பார்த்தீங்கன்னா ஐம்பது வாக்காளர்களுக்கு மேல் இருக்கிறார்கள். இது இது உண்மையா? ஒருவேளை அவ்வளவு குழந்தைகளை பெற்று பெரிய பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியாக, கூட்டு குடும்பமாக இருக்கிறார்களோ என்று கள ஆய்வை நடந்த போது அந்த கள ஆய்விலே ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீதியாக நாம் சென்ற போது கண்டுபிடித்தது மிக மிக அதிர்ச்சி தரும் தகவல்களை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றதான் கூற வேண்டும்.